இந்த சாதியிலேயே பெரியவன் யாரு சின்னவன் யாருன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ஒரே சாதிக்காரனே வாங்கிக்கிறான். சீமான் கேட்கறதோட நாங்களே கேட்கிறோமே, நான் போனா ஏடிஎம்கே ஆளாயிரும் அப்படின்னு ஏதோ காட்டுறதுக்காக ஒரு நாடகமா தோணுது. அவரு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஜாலியாக அமெரிக்காவில் இருக்காரு, அவருக்கு எப்படி தெரியும் விநாயகர் சதுர்த்தி? அவர் கெட்ட வார்த்தை பேசலல்ல, ஆன்மீகம் தானே பேசினாரு. விசிக அழைச்சாலும் நாங்கள் பாமக பிஜேபி எல்லாம் போக மாட்டோமா? விசிக அது ஒரு மாநில கட்சிமா. நம்ம ஒருத்தர்கிட்ட போய் சொல்லணும்னா கூட, ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா கூட, ஒரு அரசியல் ரீதியாக இந்தி தெரியாம நம்ம வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்கள். அவரிடம் இன்று பேசு பொருளாக உள்ள அரசியல் களம் பற்றி பேச உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா.
திருமாவளவன் அவர்கள் வந்து எஸ்சி எஸ்டி உள் ஒதுக்கீடு ஒதுக்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வழக்கில்லம்மா, அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, அந்த உள் ஒதுக்கீடு எஸ்சிகளுக்கு வந்து இப்போ மொத்தமாக ஒரு 18%னா 18% ஒதுக்கி கொடுப்பாங்க. இப்போ அருந்ததியர்களுக்கு ஒரு 3% உள் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இந்த 15% வந்து 15 விழுக்காட்டில் வந்து அருந்ததிகளுக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். அதாவது அருந்ததியர்கள் வந்து இப்போ நம்ம இந்த நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவோ எஸ்சியில் பின்தங்கி இருக்கிறாங்க, மலம் அள்ளுறாங்க, பாத்ரூமு கழுவுறது அவங்க கையில் இருக்குது, அவங்க கான்ட்ராக்ட் எடுத்து இப்போ அந்த இது வேலைகளை செஞ்சுட்டு வராங்க, சாக்கடையை க்ளீன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அருந்ததியர்கள் வந்து சில இடத்துல சில நம்ம ஒதுக்கீட்டிலேயே அவங்க மக்களால் ஒதுக்கப்பட்டு வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு வந்து இந்த உள் ஒதுக்கீடை நான் வரவேற்கிறேன், என்னுடைய இதில் வந்து நான் வரவேற்கிறேன். அதை வந்து 15 விழுக்காடுகளையும் இருக்கிறத நான் அதையும் வரவேற்கிறேன், அவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 15 விழுக்காட்டில் வந்து சாதிகள் கணக்கெடுப்பு அப்படின்ட்டு இருக்கு. இந்த சாதிகள் கணக்கெடுப்பு எஸ்சி அப்படிங்கிறது வந்து ஒரு சாதி மட்டும் இல்லை, இதுல பல சாதி சேர்ந்துருக்கு. பள்ளர்கள், பறையர்கள், சக்கிலியர்கள், வண்ணா, தோட்டி, பல பல சாதிகள் இருக்குது. இதுல 76 உட்பிரிவு. இதுல வந்து எல்லாருக்கும் மொத்தமா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் மொத்தமா கொடுத்துருங்கன்னு சொன்னா எங்க எஸ்சி வந்து எங்க வந்து இவ்வளவு விழுக்காடு பயங்கரமா நல்ல நிறைய கூட்டமா இருக்கானோ இந்த சாதியிலேயே பெரியவன் யாரு சின்னவன் யாருன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ஒரே சாதிக்காரனே வாங்கிக்கிறான். 2-3 சாதிக்காரன் வாங்கிக்கிறான். சில பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது, சில எஸ்சிகளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனாலதான் அருந்தியர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அருந்ததியர்களுக்கு வந்து 3 விழுக்காடு ஒதுக்கப்பட்டது, 15 விழுக்காடுல கொடுக்கப்பட்டது. அதை வந்து இவர் வேண்டான்னு சொல்றாரு, இது தேவையற்றது. ஒரு சமூகத்துல ஒரு சாதியில எவ்வளவு விழுக்காடு இருக்காங்களோ அதுக்கு ஒதுக்கி கொடுக்கறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அது அவரு கேட்கறது வந்து எனக்கு அது தவறா தோணுது. அருந்ததியர்களுக்கு ஒதுக்கப்பட்டது தவறுன்னு அவர் வந்து தப்பு, அவர் ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்றாரா நம்ம தெரியல.
திமுகவோட மூத்த அமைச்சர் நேரு அவர்கள் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் ஒருமையில பேசியிருக்காரு சார். இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அதாவது எங்களுடைய பாஜக கட்சியில ஒரு மூத்த தலைவர், தமிழகத்தில் மூத்த தலைவராக மாநில தலைவராக பணியாற்றியவர், அதாவது ஒரு 2 மாநிலத்திற்கு கவர்னராக பணியாற்றியவர், இது இவ்வளவு பெரிய ஒரு பெண்மையை வந்து தவறாக ஒருமையில பேசினது நேருக்கு எச்சரிக்கிறோம். இனிமே இந்த வார்த்தைகளை பேசினா நாங்களும் வாடா போடா என்று வா போன்று ஒருமையில் பேசக்கூடிய வார்த்தையை தெளிப்போம் என்று நாங்கள் அவர்களை எச்சரிக்கிறோம். அது தவறு.
திமுகல இருந்துட்டு மது ஒழிப்பு போராட்டம் நடத்தி என்ன புண்ணியம் அப்படின்னு விசிகாவுக்கு வந்து சீமான் சரமாரி கேள்வி கேட்டிருக்காரு சார். இந்த கேள்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமான் கேட்கறதோட நாங்களே கேட்கிறோமே. அதாவது வந்து இதை வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையை முன்னெடுத்தது இதுவரைக்கும் எடுத்துட்டு இருக்கிறது பாஜக. மது ஒழிப்பு கொள்கையை நாங்க தான் கையில் எடுத்துட்டு இருக்கிறோம், ஓகேவா? ஆனா இப்ப திடீர்னு திமுக கூட்டணி சேர்ந்த திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு போராட்டம் பண்ணணும்னு திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது பெரிய ஒரு நகைப்பா இருக்கிறது. அதாவது அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல. இத்தனை வருஷ காலமாக திமுக கூட்டணியா இருக்கும்போது மதுக்கடைகளை மூட சொல்ல வேண்டியதானே? திமுக மதுக்கடையை திறந்து வச்சிருக்க திமுக கூட்டணி விட்டு வெளியேற வேண்டியதானே? மக்கள் மது ஒழிப்புனால பாதிக்கப்படுறாங்க, கள்ளச்சாராயத்தினால செத்துட்டாங்க அப்படின்னு அதெல்லாம் வெளியே வரல. இது எதுமோ ஒரு நாடகம் மாதிரி எனக்கு தோணுது. இந்த மது ஒழிப்பு போராட்டம் எல்லா கட்சியும் கூப்பிடுறது, திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் என்ன இவர் வந்து ஒரு லீடரா வந்து தன்னை உயர்த்தி விட்டு நான் இல்லைன்னா திமுக இல்லை, நான் போனா ஏடிஎம்கே ஆளாயிரும் அப்படின்னு ஏதோ காட்டுறதுக்காக ஒரு நாடகமா தோணுது. மது ஒழிப்பு வந்து இவர் சொன்னதுனால மது வந்து ஸ்டாலின் அவர்கள் உடனே கடையெல்லாம் பூட்டிட மாட்டார். ஏதோ ஒரு நாடகம்.
மற்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூறும் முதல்வர் அவர்கள் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வாழ்த்து கூறல, அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி ஸ்ரீனிவாசன் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது வந்து நம்ம இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவங்கள நம்ம அவங்க வந்து தீகா திராவிட மாடல் கடவுளே இல்லை என்ற கொள்கைக்கு இணையானவர்கள். அவர்களை போய் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கலைன்னா அது என்ன? இது ஒரு தெரிவித்தாலும் தெரிவிக்கலாம், மக்கள் பார்க்க போகிறாங்க. தெரிவித்தா ஒரு இந்துக்காரர்கள் சந்தோஷப்படுவாங்க, தெரிவிக்கலைன்னா கோவப்படுவாங்க. நாளைக்கு ஒரு 2 ஓட்டு உழுகிறது உழுகாமல் போகும். இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு வந்து சொல்லியா தெரிஞ்சுக்கணும். இது முதல்வருக்கு தெரியணும். அவர் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஜாலியாக அமெரிக்காவில் இருக்கார், அவருக்கு எப்படி தெரியும் விநாயகர் சதுர்த்தி? தெரிஞ்சாலும் அவர் சொல்ல மாட்டார். அது அவரோட தனிப்பட்ட விருப்பம் தான். இது மக்கள் தான் பதில் சொல்லணும்.
மகாவிஷ்ணு அவர்கள் வந்து அரசு பள்ளியில ஆன்மீகம் பற்றி பேசினாரு. இது உங்களை பொறுத்த வரைக்கும் சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஃபஸ்ட்டு ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? பிற உயிரை நாம் பாதுகாக்கணும். பிற உயிருக்கு நாம் ஒரு சில தவறுகளை செய்யக்கூடாது. பிற உயிர்களை மதிக்க வேண்டும். உயிர் உயிர் என்றால் அது ஒரு பெரிய ஆன்மீகம். இதை பற்றி பேசுவதில் தவறே இல்லை. ஆன்மீகம் என்பது யாருக்கிட்ட எங்கே வேணாலும் பேசலாம். அவர் கெட்ட வார்த்தை பேசலல்ல, ஆன்மீகம் தானே பேசினார். இதை வந்து நல்ல முறையில் விசாரித்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இந்த ஆன்மீக பூமியில் யாருக்கும் அதிகாரம் இல்லை. தமிழகம் என்பது ஒரு ஆன்மீக பூமி. பல லட்சக்கணக்கான கட்டிடம் கோயில்களால் அமைக்கப்பட்ட இது ஒரு பெரிய தேசம் தமிழ்நாடு என்பது. தமிழர்கள் என்பது காலங்காலமாக இறை நம்பிக்கை உள்ளவர்கள். அது வந்து அவர் பேசினது என்னை பொறுத்தளவில் தவறாக தெரியவில்லை.
அப்போ போன ஜென்மத்துல வந்து பாவம் செஞ்சவங்க வந்து ஊனமுற்றவர்களா பிறப்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் அந்த பள்ளியில பேசியிருக்காரு. அதையும் நீங்க ஆதரிக்கிறீங்களா சார்?
அதான் வந்து பாவம் செய்தவர்கள் ஊனமுற்றவர்களாக பிறக்கிறார் என்று சொல்வது வந்து ஊனமுற்றவர்களை காயப்படுத்தியிருந்தால் அது தவறு.
அது பெரிய தவறு. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு, நீங்க இந்த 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 ஜென்மத்தில் பாவத்தை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றது தான் சொல்றாரு. பாவத்தை செய்யாதீங்க, பாவம் செஞ்சா நம்மளுடைய சந்ததிகளும் இந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாரு. அதை வந்து ஊனமுற்றவர்கள் வந்து மனசு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுச்சுன்னா அது வந்து அவர் மன்னிப்பு தான் கேட்கணும்.
மது ஒழிப்பு போராட்டத்துக்கு வந்து பாஜக மற்றும் பாமக வந்து விசிக அழைக்கல, இதுக்கு என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
விசிக்கு அழைச்சாலும் நாங்கள் பாமக பிஜேபி எல்லாம் போக மாட்டோமா? விசிக்கு அது ஒரு மாநில கட்சிமா, அது தனியாக நின்று ஒரு சீட்டு கூட வாங்கக்கூடாது. நாங்கள் பிஜேபிலாங்கிறது இந்த நாட்டை ஆளக்கூடிய கட்சி. நாங்களே பாரதிய ஜனதா கட்சியே நாங்கள் மது ஒழிப்பு கொள்கை, மது ஒழிப்பு போராட்டம் நடத்திக்கிட்டே தானே இருக்கோம். திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னிலிருந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். முன்னாடி ஏடிஎம்கே பீரியட்ல நடத்திக்கிட்டு இருக்கிறோம். மது ஒழிப்பு போராட்டம் வந்து நாங்கள் நடத்திக்கிட்டே தானே இருக்கிறோம். நாங்கள் யார் அழைச்சாலும் போக மாட்டோம், நாங்கள் அழைச்சா தான் வரணும். பிஜேபி அழைக்கும், பாமகவும் பிஜேபி அழைக்கும். அப்போ நீங்கள் எங்கிட்ட தான் வந்து ஜாயின் பண்ணணும். நாங்கள் மது ஒழிப்பு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். இவங்கெல்லாம் அழைச்சி நாங்களாம் போக மாட்டோம்.
பாஜகவோடு திமுக நெருங்குகிறது அல்லது திமுகவோடு பாஜக நெருங்குகிறது, இந்த கூற்று வந்து இணையதளத்துல வந்து கொஞ்சம் பரவிக்கிட்டு இருக்கு சார். இதுக்கு வாய்ப்பு இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது வந்துமா பாஜகவினுடைய கொள்கை வந்து திராவிட மாடலை அழிக்கணும். திராவிட கட்சிகளுக்கு எதிரானவர்கள் நாங்கள். அதாவது பெரியாருக்கும் எங்களுக்கும் கொள்கை அடிப்படையில் ஒத்து வராது. திராவிட மாடல் திராவிட கட்சிகளுக்கும் எங்களுக்கும் ஒத்து வராது. அது சில நேரங்களில் சில மனிதர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அப்படியே நெட்டில், இந்த ஃபேஸ்புக்கில் இதில் பரவும். எங்கள் கூட்டணியை வந்து மேலிடம் தான் உறுதி செய்யும்.
நம்முடைய மாணவர்கள் தான் சிறந்த இடத்துல இருக்காங்க, மத்திய கல்விக் கொள்கையை வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி மாநில அரசு சொல்லுது சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பொன்முடி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு ஒருத்தர். இப்போ நம்ம இதில் வந்து விஞ்ஞானியாக இருக்கிறாரு. அது வந்து தமிழக பள்ளிக் கொள்கை பாடங்களை படித்து தான் அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. தேசிய பாட கொள்கை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் இங்கே உள்ள கல்வி முறை தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒருத்தர் தான் போயிருக்காரு. தேசிய கல்வி உள்ளே நுழைஞ்சா 100 பேர் போகும். நான் 100 விஞ்ஞானிகளை உருவாக்க நாங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரோம். இதில் என்ன தவறு இருக்கு? அது ஒரு தவறு இல்லை. தேசிய கல்விக் கொள்கை வந்துச்சுன்னா ஞானமும் அறிவும் வளரும். இதற்கு மேலே 10 பேர் இருக்கிற இடத்துல 20 பேர் இருப்பாங்க, 100 பேர் இருப்பாங்க. அது ஒன்றும் தவறு இல்லை.
இருமொழி கொள்கை குறித்து அமைச்சர் பொன்முடி வந்து பேசியிருக்காரு சார். மும்மொழி கொள்கை வந்து நாங்க ஏற்க மாட்டோம், எப்பவுமே இருமொழி கொள்கை மட்டும்தான் நாங்க ஏற்போம் அப்படின்னு. இங்க தமிழக அரசு பள்ளியில படிச்சு நிறைய பேர் விஞ்ஞானிகளா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு சார். இது
ஆமாம்மா, நானும் கேள்விப்பட்டேன், நானும் பார்த்தேன் அவர் பேட்டியை. அதாவது மத்திய அரசு கல்விக் கொள்கையை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. நாங்கள் வந்து இது எங்களை மாநில கல்விக் கொள்கை, மாநில பாட புத்தகம், மாநில கல்விக் கொள்கை தான் நல்லா இருக்கு, இங்கே படித்தவங்க தான் வீரமுத்துவேல் போன்றவர்கள் போய் வந்து பெரிய விஞ்ஞானி ஆகியிருக்காங்கலாம் பேசியிருக்காரு. அவர் பேசினது உண்மையை தான் சொல்லியிருக்காரு. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மத்திய அரசு கொண்டு வர பாடத்திட்டங்கள், அதான் வந்து நீங்கள் படித்து எல்லா ரயில்வேலேருந்து உங்களுக்கு வந்து நீட்லேருந்து எல்லாத்துக்கும் அந்த பாட கல்விக் கொள்கை நல்லது அப்படின்னு தான் மத்திய அரசு சொல்லுது. இவர் வந்து ஒரு விஞ்ஞானியை சொல்றாங்க, நாங்கள் வந்து தமிழகத்தில் 100 பேரை அனுப்ப பார்க்குறோம். அதுக்கு தான் இந்த வந்து இந்த மத்திய அரசினுடைய பாடத்திட்டங்கள் நல்லது, இது வந்து இந்தியை திணிக்கிறாங்க, இந்தியை திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. யார் வாயில இந்தியை திணிக்கிறது? இந்தி வந்து ஒரு லாங்குவேஜ், அதை படித்தா நமக்கு என்ன அதில் குறைஞ்சிட்டோம்? இந்தி தெரியாம தமிழர்கள் எத்தனையோ பேர் அவதிப்படுறாங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்திலும் சரி இந்தி தான் நம்ம தேசிய மொழியாக பேசப்படுது. நம்ம ஒருத்தர்கிட்ட போய் சொல்லணும்னா கூட, ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா கூட, ஒரு அரசியல் ரீதியாக இந்தி தெரியாம நம்ம வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் வந்து எதையுமே கேட்டு வாங்க முடியல. அதனால பொன்முடி பேசுறது வந்து ஒரு விதத்துல வந்து அவர் சொல்றது வேணா கரெக்டா இருக்கலாம், என்ன பொறுத்தவரை தவறு. வீரமுத்துவேல் மாதிரி நாங்கள் 100 வீரமுத்துவேலை உருவாக்குவதற்காக இந்த மத்திய அரசு பாட கொள்கை திட்டம் வந்து நல்லது நல்லது நல்லது. பொன்முடி பேசுறதுக்கு இதுதான் பதில்.
இன்று நம் அரங்கிற்கு வந்து தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்களுக்கு நன்றி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெயகந்துமா.